மருதமலை முருகன் கோவிலில் பிப்ரவரி 20ஆம் தேதி முதல் ஏப்ரல் 6ஆம் தேதி வரை 4 சக்கர வாகனங்கள் செல்ல கோவில் நிர்வாகம் தடை விதித்துள்ளது. அதேபோல செவ்வாய், ஞாயிறு, கிருத்திகை மற்றும் அரசு விடுமுறை நாட்களில் இருசக்கர வாகனங்கள் செல்லவும் அனுமதி மறுத்துள்ள கோவில் நிர்வாகம் மலைப்படிக்கட்டுகள் வழியாகவும் கோவில் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பேருந்துகளில் சென்று பக்தர்கள் சாமி தரிசனம் செய்யலாம் என தெரிவித்துள்ளது. ஏப்ரல் 4ஆம் தேதி குடமுழுக்கு நடைபெறுவதால் பணிகளை விரைவாக முடிக்க வேண்டி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் மாணிக்கம்பாளையம் சுற்றுவட்டார பகுதிகளில் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக திமுகவினர் வீட்டு வாசலில் கோலமிட்டனர். மத்திய அரசின் மும்மொழிக் கொள்கைக்கு திமுக அரசு எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் வளர்ச்சித் திட்டங்களுக்கு நிதி தராமல் வஞ்சிக்கப்படுவதாக திமுகவினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் மாணிக்கம்பாளையம், பெரியவளசு, நசியனூர் உள்ளிட்ட பகுதியில் எங்கள் கல்வி எங்கள் உரிமை, ஹிந்தியை திணிக்காதே போன்ற வாசகங்களுடன் பெண்கள் கோலமிட்டனர்.
சின்ன காஞ்சிபுரம் ஸ்ரீரங்கா நகரில் தினந்தோறும் உணவு வழங்கிய பெண்மணி உயிரிழந்த நிலையில் வீட்டிற்குள் சடலம் அருகே சென்ற பசுமாடு கண் கலங்கியது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. மறைந்த கஜலட்சுமியின் உடல் அருகே சிறிது நேரம் நின்ற பசுமாடு உணவுகளை தவிர்த்துவிட்டு தண்ணீர் மட்டும் பருகிவிட்டு அங்கிருந்து வெளியேறியது. தருமபுரி மாவட்டம் சோமநாடி கிராமத்திற்குள் வராமல் நெடுஞ்சாலை வழியாக சென்ற தனியார் பேருந்துகளை கிராம மக்கள் சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். வழக்கமாக வரும் பேருந்துகளும் வராததால் ஆத்திரமடைந்து பேருந்து ஊழியர்களுடன் வாக்குவாதம் செய்தவர்களோடு காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி பேருந்து நின்று செல்ல நடவடிக்கை மேற்கொள்வதாக உறுதியளித்தனர்.
திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் நகராட்சி தலைவருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை உறுப்பினர்கள் திரும்ப பெற்றனர். நகர்மன்ற தலைவரான திமுகவை சேர்ந்த பாத்திமா பஷீரா என்பவருக்கு எதிராக திமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளைச் சேர்ந்த 18 உறுப்பினர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நகராட்சி ஆணையரிடம் வழங்கியிருந்தனர். புதன்கிழமையன்று வாக்கெடுப்பு நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் திருவாரூர் MLA Poondi Kalaivanan பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து உறுப்பினர்கள் தங்களது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டனர்.
கொடைக்கானலில் உள்ள பேரிஜம் ஏரி நிர்வாகப் பணிகள் நடைபெறுவதற்காக 2 நாட்கள் தற்காலிகமாக மூடப்படுவதாக வனத்துறை அறிவித்துள்ளது. வரும் 19 மற்றும் 20ஆம் தேதிகளில் பணிகள் நடைபெறவுள்ளன. இதையடுத்து ஏரிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. பணிகள் முழுமையாக நிறைவடைந்த பின் மீண்டும் அனுமதி வழங்கப்படும் என்று வனத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி பல்கலைக்கழக செமஸ்டர் தேர்வில் வினாத்தாள் மாறிய புகார் குறித்து ஒரு குழு விசாரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 7ஆம் தேதி நடைபெற்ற மொழி பாடத்திற்கான தேர்வில் வினாத்தாள் மாறியதால் 7000 மாணவர்கள் அவதிக்குள்ளானதாக திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் போராட்டத்தில் ஈடுபட்டன. இதனையடுத்து வினாத்தாள் மாறியது குறித்து டீன், மூத்த பேராசிரியர் மற்றும் பல்கலைக்கழக அதிகாரி அடங்கிய உண்மை கண்டறியும் குழு விசாரிப்பதாக பல்கலைக்கழக நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் கள்ளத்துப்பாக்கி தயாரித்து விற்பனை செய்த இருவர் கைது செய்யப்பட்டனர். மேல்நிலவூரைச் சேர்ந்த குமார் கள்ளத்துப்பாக்கி விற்பனை செய்வதாக கிடைத்த தகவலின் பேரில் காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். அப்போது அவரிடம் இருந்து 2 நாட்டு துப்பாக்கிகள், துப்பாக்கி தயாரிக்கும் உதிரி பாகங்கள், மூலப்பொருட்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. இதையடுத்து குமாரையும் அவருக்கு உதவிய நபரையும் காவல்துறையினர் கைது செய்தனர்.
கோவையில் உள்ள தனியார் வணிக வளாகத்தில் இருந்து நாயை தூக்கி வீசிய சிசிடிவி காட்சி நெஞ்சை பதற வைக்கும் வகையில் உள்ளது. சரவணம்பட்டியில் உள்ள தனியார் வணிக வளாகத்தின் இரண்டாவது மாடிக்கு தெருநாய் ஒன்று சென்றிருக்கிறது. இதனை பார்த்த அங்கிருந்த ஊழியர் அந்த நாயை தூக்கி கீழே வீசியுள்ளார். அந்த நாய்க்கு கால் முறிவு ஏற்பட்ட நிலையில் அங்கிருந்தவர்கள் மீட்டு கால்நடை மருத்துவமனையில் அனுமதித்ததுடன் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர்.
சென்னையில் 20 லட்சம் ரூபாய் வழிப்பறி வழக்கில் வருமான வரித்துறை அதிகாரிகள் 3 பேர் பிணை கோரிய மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. தமிம் அன்சாரி என்பவரிடம் 20 லட்சம் ரூபாய் வழிப்பறி செய்ததாக காவல் உதவி ஆய்வாளர்கள், வருமான வரித்துறை மற்றும் வணிக வரித்துறையைச் சேர்ந்த சில அதிகாரிகள் மீது வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் பிணை கோரி வருமான வரித்துறை அதிகாரிகள் 3 பேர் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் விசாரணையின் போது முழுமையாக விசாரணை நடத்த வேண்டும் என்பதால் தற்போது பிணை வழங்க முடியாது என்று நீதிபதி மறுத்துவிட்டார். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் காவல்துறையை கண்டித்து வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கீழ ராஜகுலராமன் பகுதியில் தங்கமுடி பாண்டியராஜ் என்பவருக்கு சொந்தமான நிலப்பிரச்சனையில் காவல்துறையினர் தலையிட்டதாக வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். வழக்கறிஞர்களின் பணியில் தலையிட்ட காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அவர்கள் கோஷங்களை எழுப்பினர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. வழக்கறிஞருக்கு பாதுகாப்பில்லை.
மதுரை மாவட்டத்தில் ஆன்லைன் பார்ட் டைம் வேலை என ஆசை வார்த்தை கூறி 52 லட்சம் ரூபாய் மோசடி செய்த கும்பல் கைது செய்யப்பட்டது. பாதிக்கப்பட்ட நபர் பணம் அனுப்பிய வங்கிக் கணக்குகளின் விவரங்களை சேகரித்து கேரளாவைச் சேர்ந்த அன்வர் ஷா கைது செய்யப்பட்ட நிலையில் கர்நாடகாவைச் சேர்ந்த சல்மான் கான், ஜூஃபர் கான், கிரியேஷ் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழ்நாடு, தெலுங்கானா மாநிலங்களைச் சேர்ந்தவர்களை குறிவைத்து இந்த கும்பல் மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. உதகை அருகே மஞ்சூர் சாலையோரத்தில் பகல் நேரத்தில் புலி ஒன்று நடமாடியது வாகன ஓட்டிகளிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கீழ்குந்தா அணை ராமையா பாலம் அருகே கம்பீரமாக நின்றிருந்த புலி அவ்வழியாக சென்ற வாகனங்களை நோட்டமிட்டது. இதனை வாகன ஓட்டி ஒருவர் வீடியோ பதிவு செய்து வெளியிட்டுள்ளார்.
அண்ணா இல்லண்ணா இல்லண்ணா ஒரு போட்டோ.
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருகே முயல் வேட்டைக்கு சென்ற இளைஞர் மின்வேலியில் சிக்கி உயிரிழந்தார். மருதக்கண்மாய் கிராமத்தைச் சேர்ந்த ஜெபமாலைராஜ் என்பவரின் நிலத்தில் 25 வயது மதிக்கத்தக்க நபர் இறந்து கிடந்தார். தகவல் அறிந்து வந்த போலீசார் அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர் ஒட்டானாம் கிராமத்தைச் சேர்ந்த ரஞ்சித் என்பது தெரிய வந்தது.
கோவை பேரூர் பெரியகுளத்தில் சூழ்ந்திருக்கும் ஆகாய தாமரை மற்றும் மீன் கழிவுகளை அகற்ற வேண்டுமென பேரூராட்சி நிர்வாகத்திற்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆற்றில் நீர்வரத்து அதிகரிக்கும் போது நிலத்தடி நீர் ஆதாயத்திற்காக பேரூர் பெரிய குளத்திற்கு நீரை திறந்து விடுவது வழக்கம். ஆனால் தற்போது ஆகாய தாமரை சூழ்ந்திருப்பதாலும் சிலர் மீன்களை பிடித்து அதன் கழிவுகளை அங்கேயே கொட்டி செல்வதாலும் சுகாதாரமற்ற சூழல் ஏற்பட்டுள்ளதாக கூறுகின்றனர்.
ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் பிரேக் செயல்படாததால் கட்டுப்பாட்டை இழந்த லாரி சிறுவர் பூங்காவிற்குள் புகுந்தது. கடற்கரை சாலை வழியாக சென்ற மணல் லாரி தறிகெட்டு தடுப்புச் சுவரை உடைத்துக் கொண்டு சாலையோரமாக இருந்த சிறுவர் பூங்காவிற்குள் புகுந்து நின்றது. இந்த விபத்தில் லாரியின் ஓட்டுநர் உட்பட 2 பேர் காயமடைந்தனர்.
தலைமை தேர்தல் ஆணையராக பணியாற்றிய ராஜீவ்குமாரின் பதவிக்காலம் நேற்றுடன் நிறைவு பெற்ற நிலையில் அவருக்கு பிரியாவிடை வழங்கப்பட்டது. டெல்லியில் உள்ள தலைமை தேர்தல் ஆணைய அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் மற்றும் தேர்தல் ஆணையர் சுக்பீர் சிங் சந்து உள்ளிட்டோர் ராஜீவ்குமாருக்கு நினைவு பரிசு வழங்கினர். தொடர்ந்து அலுவலக ஊழியர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்ட ராஜீவ்குமார் நாட்டில் ஜனநாயக மதிப்பீடுகளை பாதுகாக்க ஒத்துழைத்த 15 லட்ச தேர்தல் அலுவலர்களுக்கு நன்றி கூறுவதாக தெரிவித்தார்.
மகா கும்பமேளாவில் ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் புனித நீராடினார். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் கும்பமேளாவுக்கு தினமும் பிரபலங்கள் பலர் கலந்து கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் பவன் கல்யாண் புனித நீராடி வழிபட்டார். அவருடன் அவரது மனைவி, மகன் மற்றும் தெலுங்கு திரைப்பட இயக்குனர் திரிவிக்ரம் ஆகியோரும் புனித நீராடினர்.
மகா கும்பமேளா மரணங்களின் கும்பமாக மாறிவிட்டது என மேற்கு வங்க முதலமைச்சர் மமதா பானர்ஜி கடுமையாக விமர்சித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் கும்பமேளா நடந்து வருகிறது. இதில் கூட்ட நெரிசலால் பலர் உயிரிழந்த நிலையில் உத்தரப்பிரதேச அரசை மமதா கடுமையாக விமர்சித்துள்ளார். சட்டப்பேரவையில் பேசிய அவர் கும்பமேளாவையும் கங்கையையும் தாம் மதிப்பதாகவும் ஆனால் சரியான திட்டமிடல் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார்.
மாண்டினீக்ரோவில் வசந்த காலத்தை வரவேற்கும் வகையில் மிமோசா ஆண்டு திருவிழா தொடங்கியுள்ளது. மிமோசா மரங்களில் பூக்கள் பூப்பதை வசந்த காலத்தின் தொடக்கம் என அந்நாட்டு மக்கள் கருதுகின்றனர். இதனையொட்டி ஒவ்வொரு ஆண்டும் 15 நாட்களுக்கு இந்த திருவிழா நடத்தப்படும். அந்த வகையில் நடைபெற்ற திருவிழாவில் அந்நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு கையில் மிமோசா மலர்களை ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். மேலும் பாரம்பரிய உணவுகள், ஒயின் என இந்த திருவிழா களை கட்டி வருகிறது.
மாதவன் நடிப்பில் உருவாகி வரும் GDN திரைப்படத்தின் முதல் பார்வை போஸ்டர் வெளியாகியுள்ளது. இந்தியாவின் எடிசன் என்று அழைக்கப்பட்ட GD நாயுடுவின் வாழ்க்கையை மையமாக கொண்டு உருவாகி வரும் இந்த படத்தை கிருஷ்ணகுமார் ராமகுமார் இயக்குகிறார். இதில் GD நாயுடுவாக மாதவன் நடிக்கிறார். பிரியாமணி, யோகி பாபு, ஜெயராம் உள்ளிட்ட பலர் நடிக்கும் இந்த படத்திற்கு கோவிந்த் வசந்தா இசையமைக்கிறார். இந்த படத்தின் ஹிந்தி படப்பிடிப்பு தொடங்கியதாக படக்குழு அறிவித்துள்ளது.